Hi viewers, welcome to Reganesevai. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மைகளுக்காக ஏகப்பட்ட அறிவிப்புகளையும் சலுகைகளையும் தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு முக்கிய அறிவிப்பாக இன்னைக்கு தமிழக அரசு வெளியிட்ட செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ரேஷன் அட்டைதாரர்கள் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் போன்றவை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சலுகைகளை பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் இதனால் பயன்பெற்று வர்றாங்க. அதே போல் தமிழக ரேஷன் கடைகளில் பார்த்திங்கன்னா அதிகாரிகள் அவ்வப்போது திடீர் ஆய்வுகள் நடத்தி ஏதாவது புகார் இருக்கிறதா என்று விசாரித்தும் வருகிறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அரிசி ஒரே தவணையில் கிடைக்கும் வகையில் வழிவகை செய்து தந்திருக்கிறாங்க. மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டுகளில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்வதற்காகவே குறைதீர்ப்பு முகாம்களையும் தமிழக அரசு ஒவ்வொரு மாதமும் தமிழகம் எங்கும் நடத்தி வருகின்றது. இந்த முகாம்கள் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டையில் உள்ள குறைகளை தீர்க்குவதற்கு மிகுந்த உதவியாகவும் இருந்து வருகிறது. அதன்படி இப்போ நடத்தப்படும் முகாம்களில் ரேஷன் கார்டு குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கல், திருத்தம், குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தல், செல்போன் பதிவு எண்ணை மாற்றுதல், ரேஷன் கடைகளின் செயல்பாடுகள் குறித்த புகார்களை பதிவு செய்தல் போன்றவைகள் குறித்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி மேற்கொள்ள தமிழக அரசினால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது மார்ச் மாதத்திற்கான சிறப்பு குறைதீர்க்கும் முகாம்கள் ரேஷன் அட்டை சம்பந்தமாக குறைதீர்க்கும் முகாம்கள் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் 19 மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் இன்று 9ஆம் தேதி காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெறுகிறது. குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது சேவை தொடர்பான அனைத்து சேவைகளையும் இந்த முகாம்களை நாம் செஞ்சுக்கலாம். மேலும் குறைபாடுகள் எதுவும் இருப்பின் இந்த குறைதீர்ப்பு முகாம்களில் நாம் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய நடவடிக்கை ஏற்கொள்ளப்படும் என்றும் குடும்ப அட்டைகள் சேவனை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போலவே காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் இன்று ரேஷன் கார்டு குறைதீர் முகாம் நடைபெற்று வருகிறது என்று கலெக்டர் அறிவிச்சிருக்கிறாங்க. இதேமாரி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த குறைதீர் முகாம்கள் ஒவ்வொரு மாதமும் நடைபெறும் என்றும் அறிவிச்சிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் பாலினத்தவர்கள், பழங்குடியினர் மற்றும் நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்கு விடுபட்டிருந்தால் அவங்க புதிய குடும்ப அட்டைகள் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி தான் இப்போ ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு மூலமாக முக்கிய செய்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே இந்த சிறப்பு முகாம்களை பயன்படுத்தி உங்களுடைய ரேஷன் அட்டை சம்பந்தமான அனைத்து சந்தேகங்களையும் தெளிவுபடுத்தி கொள்ளுங்க அப்படின்னு தமிழக அரசு இந்த செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.